ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே மசாலா ரெண்டு குழம்பு ஈஸியாக செய்து தரலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சப்புறம் ஒரு முழு பூண்டு கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி இதுவுமே நம்ம ரஃப்பாகவே கட் பண்ணிக்கலாம். பூண்டு வணங்கினப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினப்புறம் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வெந்துடணும். ஒரு பாவ மசாலா அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி சன்னமாக பாவக்காயை கழுவிட்டு சன்னமாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த பாவக்காயெல்லாம் போட்டு நல்லா பெசரி விட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறினப்புறம் எடுத்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் எடுத்துருக்கேன், அதுவுமே கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். தண்ணியெல்லாம் போகட்டும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறங்கினப்புறம் வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் வணக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். மசாலா நல்லா ஆறிடுச்சு. அதை அப்படியே எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சப்புறம் வெண்டைக்காய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெண்டைக்காய் வணக்கும் போது ஸ்டவ் வந்து ஹையில் வச்சுக்கணும், சின்னதாக எரியிற ஸ்டவ்வில். அது வெண்டைக்காய் வணங்கட்டும். அதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு கடாய் வச்சு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு நம்ம தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்க பாவக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் இந்த பக்கம் அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா சீக்கிரமாகவே வணங்கிடுச்சு. கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை இல்லை. தீ வந்து கொஞ்சம் ஹையில் வைக்கணுங்க. வெண்டைக்காய் எப்பயுமே வெண்டைக்காய் வணங்கும் போது தீ ஹையில் வச்சு தான் வணக்கணும், சிம்மில் வைக்கக்கூடாது. வெண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சு. எடுத்து அப்படியே ஒரு தட்டில் கொட்டிட்டு அதுலேயே எண்ணெய் ஊற்றி இதுவும் தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ரெண்டாக ஷேர் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்து மசால் போட்டு மசால் கொதிச்ச அப்புறம் தான் நம்ம வெண்டைக்காய் போடணும். பாவக்காய் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துட்டு காய் நல்லா வணங்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா எடுத்து போட்டுடலாம். மசாலையும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் வெண்டைக்காய். அது சாரி பாவக்காய் நல்லா வேகட்டும் மசாலையே. இந்த பக்கம் வெண்டைக்காய்க்கு அப்படியே மசாலா நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாவக்காய் குழம்புக்கும் அதே போல் தான், மசாலா நல்லா கொதிச்சப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடலாம். மூடி வைக்கக்கூடாதுங்க பாவக்காய் குழம்புக்கு. மெயினாக எப்பயுமே பாவக்காய் குழம்பு கீரையெல்லாம் செய்யும்போது ஓப்பனில் தான் வைக்கணும். புளி ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். குழம்பு இப்போ மசாலா நல்லா கொதிச்சப்புறம் வெண்டைக்காய் போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டுருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு மசாலா கொதிச்சப்புறம் வெண்டைக்காய் போடணும். பாவக்காய் குழம்புக்கு பாவக்காய் வணங்கின அப்புறம் மசாலா ஊற்றணும். அதுதாங்க வித்தியாசம். நம்ம எல்லா காய்க்கும் ஒரே விதமான மசாலா தான் செய்கிறோம். நான் எப்படி எப்போ போடுறேன்றது தான் நம்மளுக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதி வந்தப்புறம் புளி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா கொதிச்சப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்குங்க இந்த குழம்பு. சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.